بسم الله الرحمن الرحيم. وعن أم خالد رضي الله عنه بنت خالد بن سعيد قالت: أتيت رسول الله مع أبي وعلي قميص أصغر. قال رسول الله صلى الله عليه وسلم: سنة سنة. قال عبد الله: وهي بالخبشة حسنة. قالت: فذهبت ألعب بخاتم النبوة فزبدت أبي، وقال رسول الله صلى الله عليه وسلم: دعها. ثم قال رسول الله صلى الله عليه وسلم إلى آخر الحديث. இந்த ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகளின் மீது எவ்வளவு பிரியமாக இருந்தார்கள் என்பதை உம்மு ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் என் தந்தையுடன் மஞ்சள் நிற சட்டை ஒன்றை அணிந்து கொண்டு சென்றேன். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள், இது நன்றாக இருக்கிறதே, இது நன்றாக இருக்கிறதே என்று என் சட்டையை குறித்து சொன்னார்கள். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இரு புஜங்களுக்கிடையே இருந்த நபித்துவ முத்திரையில் விளையாடத் தொடங்கினேன். உடனே என் தந்தை என்னை அதட்டினார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், குழந்தைதானே, அவளை விளையாட விடுவீராக என்று கூறினார்கள். பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த சட்டையை நீ பழையதாக்கி கிழித்து தைத்து நைந்து போகக்கூடிய அளவுக்கு செய்துவிடு, பிறகும் அதை கிழித்து தைத்து போக கூடிய அளவுக்கு இதை போட்டுக்கள், பழையதாக்கி கிழித்து நைந்து போவதை செய்துவிடு என்று எனக்கு நீண்ட ஆயுளுக்காக பிரார்த்தித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதுமே குழந்தைகளின் மீது அவ்வளவு பிரியமுள்ளவர்களாக இருப்பார்கள். குழந்தைகளிடம் விளையாடக்கூடிய சமயத்துல அந்த இடத்துக்கு அவங்க போனாங்கன்னா அப்படின்னா அஸ்ஸலாமு அலைக்கும் யா சிபியான் என்பதாக சொல்லுவாங்க.
குழந்தைகளிடத்தில் அவர்கள் அவ்வளவு பிரியமாக இருப்பார்கள். குழந்தைகளுடைய விளையாட்டிலே அவ்வளவு கவனம் செலுத்துவார்கள். குழந்தைகளிடத்துல அன்பாக பண்பாக நடந்து கொள்வதில் மிகவும் உயர்ந்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸ்ல உம்மு ஹாலித் அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நான் சின்ன குழந்தையாக இருந்தேன். அப்ப என்னுடைய தந்தையுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க போனேன். அப்ப நபி அவர்களுடைய முதுகுல அந்த முத்திரை இருந்தது. அந்த முத்திரையை நான் பிடித்து விளையாடி கொண்டிருந்தேன். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அந்த மாதிரி விளையாடுவதை என்னுடைய தந்தை தடுத்தார்கள். நபி அவங்கள்ட்ட போய் அந்த மாதிரி விளையாடாத அப்படின்னு. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சின்ன குழந்தை தானே, விளையாட விடுங்க என்பதாக சொன்னாங்க. அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களிடத்தில் இருந்த ஒரு ஆடை எடுத்து அந்த பிள்ளையிடத்திலே கொடுத்து, இந்த ஆடையை நீ நைந்து போகும் அளவுக்கு, கிழிஞ்சு போகக்கூடிய அளவுக்கு நீ உடுத்திக்கொள் என்பதாக சொன்னார்கள். அப்ப சொல்லப்படுகிறது, அந்த ஆடையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த அந்த ஆடையை கடைசி வரையிலையும் அவர்கள் வைத்திருந்தார்கள். அந்த ஆடை கிழிந்து நைந்து போய் மறுபடியும் அதை வந்து எடுத்து அதை வந்து தைத்து அதை மறுபடியும் வைத்திருந்தார்கள். தங்களுடைய வாழ்நாள் காலம் பூராவும் அதை வைத்திருந்தார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. இன்றைக்கு நாமும் குழந்தைகள் மீது பிரியம் உள்ளவர்களாக இருக்கிறோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி பிரியம் இருந்தார்கள் என்பதை பார்த்து நாமும் அதை பழகிக் கொள்ளணும். சொல்வார்கள், நாங்கள் குழந்தைகளை விளையாட்டு ஜாமான்களை கொடுத்து விளையாட செய்வோம். எந்த சமயத்தில் என்று சொன்னால், சின்ன குழந்தையாக இருக்கும்போது அவர்கள் நோன்பு வைத்திருப்பார்கள். பசியினுடைய அந்த பசி தாகத்தினால் அவங்க அழுக ஆரம்பிப்பாங்க நோன்பு வைத்திருப்பதனால். அப்ப விளையாட்டு ஜாமான்களை கொடுத்து அவர்களை நாம் விளையாட வைப்போம் என்பதாக சொன்னார். அப்படியே நோன்பு திறக்கும் முறை அவர்கள் விளையாடி கொண்டே இருந்து அந்த பசியையும் அந்த தாகத்தையும் மறந்துடுவாங்க. ஆனா இன்றைக்கு நாமும் குழந்தைகளிடத்துல விளையாடக்கூடிய பொருள்களை நம்மளும் கொடுக்கிறோம். ஆனா நம்முடைய தேவைக்காக வேண்டிதான் கொடுக்கிறோம். நம்மளை வந்து அந்த குழந்தை டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது. சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த குழந்தை நம்மளை வந்து அழுது அதை வந்து செய்திடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி வீட்டில் இருக்கக்கூடிய மொபைலை நீ உட்கார்ந்து விளையாண்டுக்கிட்டே இரு அப்படின்னு கையில கொடுத்தோம்.
இன்றைக்கு நம்முடைய தேவைக்காக வேண்டிதான் அந்த குழந்தைகளுக்கு விளையாட்டு சாமானை கொடுக்கிறோமே தவிர, ஆனா நபியினுடைய காலத்துல அவர்கள் தங்களுடைய மார்க்கத்திற்கு, இபாதத்துக்கு, ஒரு கடமையை நிறைவேற்றுவதற்கு அல்லது வேற ஏதாவது ஒரு காரியத்தை செய்வதற்காக வேண்டி அவர்கள் குழந்தைகளிடத்திலே விளையாட்டு ஜாமான்களை கொடுத்து விளையாடினார்கள். இப்படியாக குழந்தைகள் மீது அவ்வளவு பிரியம் கொண்டவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள் என்பதை இந்த ஹதீஸ்ல உம்மு ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். குழந்தையின் மீது அன்பு காட்டுவது, அவர்கள் மீது பிரியம் வைப்பது, அவர்கள் மீது இரக்கம் காட்டுவது, அவர்களை முத்தமிடுவது, இது போன்ற காரியங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில அதிகமாகவே செய்திருக்கிறார்கள். குழந்தைகள் என்று சொன்னால் அவர்களுக்கு அவ்வளவு பிரியம். ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளர்ப்பு பிள்ளையாகவே வளர்த்து வந்தார்கள். ஸைத் இப்னு ஹாரிசா, ஸைதனுடைய தந்தையினுடைய பேரு ஹாரிசா. ஆனா அவர்கள் ஸைத் அவர்கள் தன்னுடைய தந்தையை விட்டுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் வாழ்வதையே அவர்கள் பிரியம் கொண்டார்கள். ஏதோ ஒருவர் தன்னுடைய தனக்காக வேண்டி ஹிதுமத்துக்கு இந்த ஸைதை கொண்டு வந்து விட்டுவிட்டார்கள். ஆனால் அவர்களுடைய தந்தை பதினஞ்சு வயசுல வந்து தன்னுடைய மகனை கேட்கும் பொழுது, மகனை கூப்பிடும் பொழுது அந்த மகன் சொல்லுகிறார், நான் நபி அவர்களுடனேயே இருந்து கொள்கிறேன், உங்களுடன் நான் வரல, நான் நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனே இருந்து கொள்கிறேன் என்பதாக சொல்லுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தான் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். அல்லாஹ் ஒரு சஹாபியினுடைய பெயரை குர்ஆன்ல சொல்றான் அப்படின்னு சொன்னா அது ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு தான். குர்ஆன்லேயே அவர்களுடைய பெயர் இடம்பெற்றிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அன்னை ஹதீஜா அவர்கள் சொல்றாங்க, அவர்களே காலையில எழுப்பி விடுவார்கள், பல் துலக்கி விடுவார்கள், முகம் கழுவி விடுவார்கள். இப்படியாக அவர்களே ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வந்து சுத்தம் செய்து தன்னுடனே அவர்கள் வைத்துக் கொள்வார்கள். சஹாபாக்கள் ஹதீஸ்கள்ல சொல்றாங்க, நாங்க ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஸைத் இப்னு முஹம்மது அப்படின்னு தான் கூப்பிடுவோம், முஹம்மதுனுடைய மகன் ஸைத் அப்படின்னு தான் கூப்பிடுவோம். அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸைத் அவர்கள் மீது பிரியம் கொண்டவர்களாக இருந்தாங்க. அவர்களுடைய தந்தை வளர்ப்பு குழந்தை தான், ஆனால் எங்களுக்கெல்லாம் வந்து இவருடைய குழந்தை போல எங்கள் இடத்திலே அவர்கள் நடந்து கொண்டார்கள். தான் தன்னுடைய குழந்தை இடத்துல அவங்க எப்படி நடந்து கொள்வார்களோ அதே போல வளர்ப்பு பிள்ளைகிட்டையும் நடந்து கொண்டார்கள்.
ஆனால் வளர்ப்பு பிள்ளை உங்களுடைய குழந்தையாக ஆகாது, உங்களுடைய சொந்த குழந்தையாக ஆகாது அப்படின்னு அல்லாஹ் குர்ஆனுடைய ஆயத்தை இறக்கிட்டான். ஆகையினால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய சொந்த மாமி மகளை அவர்களுக்கு நிக்கா செய்து கொடுத்தார்கள் என்பதாக அது ஒரு நீண்டதொரு வரலாறு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகள் மீது அவ்வளவு பிரியம் கொண்டிருக்கிறாங்க. அதே நேரத்துல கண்டிப்போடும் இருந்திருக்கிறாங்க. ஒரு தடவை ஒரு பேரிச்சம்பழத்தினுடைய கூடை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இருப்பிடத்துக்கு வந்தது. இமாம் தங்களுடைய பேர குழந்தை அதை ஒன்றை எடுத்து தங்களுடைய வாயிலே வைத்து விடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தட்டி விடுகிறார்கள். சதக்காவினுடைய பொருள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்திற்கும் சேராது. ஜக்காத்தினுடைய பொருளோ அல்லது சதக்காவினுடைய பொருளோ நம்முடைய குடும்பத்துக்கு ஆகாது என்பதாக அவர்கள் கண்டிக்கிறார்கள். அப்ப கண்டிப்பும் இருந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட, அதே நேரத்தில் அரவணைப்பும் இருந்தது. அரவணைப்பும் கண்டிப்பும் ஒன்று சேரும் பொழுதுதான் குழந்தைகள் வந்து அவர்கள் வந்து நல்ல விதமாக வளர்கிறார்கள் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகிறது. அல்லாஹ் நம்முடைய குழந்தைகளையும் சிறப்பு வாய்ந்த குழந்தைகளாக ஆக்கி நமக்கு துவா செய்யக்கூடிய குழந்தைகளாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.